உனக்கும் தான் போட்டின்றான் இல்லையா? நாம யாரை பார்க்கல? எவ்வளோ பெரிய ஜாமாவெல்லாம் பார்த்த கட்சி இந்த கட்சி. இவெல்லாம் எங்களுக்கு கால் தும்புக்கு சமம். இவெல்லாம் பார்க்க தானே போறோம். அதனால இப்ப பாரு, சிபிஐ ஓணும் சிபிஐ ஓணுன்னாரு. நம்மளுக்கு சிபிஐ போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ போய் அங்கே உட்காந்துக்கிறானுங்க. மரியாதையா எங்க கூட கூட்டணி வா, இல்லைன்னு தோலை உரிச்சிருன்றாங்க. இப்போ அடுத்த வாரம் அவருக்கு சம்மன் வரப்போகுது, போறாரு. முதல்ல எங்க கூட கூட்டணி வா, பாரு நடக்கு. இன்னொரு வாரம் பத்து நாள்ல பாருன்னா கதை நடக்க போகுது. என்ன அமித்ஷா வீடு எடுத்துட்டாராம் ஈசிஆர் ரோட்ல, இங்க தங்கி எலெக்ஷன் வேலை பார்க்கறதுக்கு. நாம யார் யாரையோ பார்த்தோம், இவரெல்லாம் பார்க்க மாட்டோமா நம்ம?